வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு தெய்வங்கள் தேவதைகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய குல தெய்வங்களாக இருந்தாலும் சிறு தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய குல தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அது பெருந்தெய்வமோ சிறு தெய்வமோ ஆக எந்த தெய்வ தேவதைகளாக இருந்தாலும் அவைகளை நாம் வசியப்படுத்தக்கூடிய, மோகனப்படுத்தக்கூடிய, அதாவது நம்மை தேடி அந்த தேவதைகள் நம்முடைய குலதெய்வமாக இருந்தாலும் நாம் விரும்பக்கூடிய வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வங்கள் நம்மை தேடி வருவதற்கும் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் ஒரு அற்புதமான வசிய மோகன பிரயோகம். அதாவது மோகனம் என்பது பொதுவாக நாம் பிறர் மீது செலுத்தக்கூடிய மோகனத்தை காட்டிலும் தெய்வங்களையே நம்மை தேடி நம்மை மோகித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய திலகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். ஆக நாம் பல்வேறு தெய்வங்களை விருப்பங்களின் அடிப்படையில் நாம் வணங்குவோம், அல்லது நம்முடைய காரிய வெற்றிக்காகவும் நாம் நம்முடைய தேவைகளுக்காகவும் சில தெய்வங்களை வணங்குவோம். ஆனாலும் நமக்கான உரிய தெய்வமாக குல தெய்வங்களும் இருக்கும். ஆக ஒரு சில நேரங்களில் எந்த தெய்வங்களும் நமக்கு நன்மை அளிக்கவில்லை என்று நம்முடைய மனமானது வெறுக்கக்கூடும். எவ்வகையாக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய குலதெய்வம் நம்மை காத்து ரட்சிக்கக்கூடியது. ஆகவே இந்த நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பின்பற்றினால் அனைத்து தெய்வங்களும் நாம் இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடியதும் சரி, நம்முடைய குல தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்மை மோகித்து, அதாவது நம்மை விரும்பி நம்முடன் எப்பொழுதே இருக்கக்கூடிய மோகனத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு முறையை தான் நாம் இப்போ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஊமத்தம் என்று சொல்லக்கூடிய ஊமத்தை, அதாவது உன்மத்தம், அதாவது மயங்கி கிடத்தல் என்பது பொருள். ஊமத்தை என்பது பொதுவாக ஊமத்தையில் பல்வேறு விதங்கள் இருக்கிறது. வெண்ணூமத்தை, பொன்னூமத்தை, கரு ஊமத்தை, மருள் ஊமத்தை. இதில் மருள் ஊமத்தை என்பது காய் மிகவும் சிறிய காய்களை உடையது. மற்ற ஊமத்தை என்பது பெரிய காய்களை உடையது. பொதுவாக ஒரு சிலர் விளக்கேற்றுவதற்காக இந்த ஊமத்தையை பயன்படுத்துகிறார்கள். நிச்சயம் இந்த ஊமத்தையில் எந்த ஒரு விளக்குகள் ஏற்றக்கூடாது, இது விஷமானது. ஆகவே இதை பயன்படுத்துவது தவறு. ஒரு சில வலைவழியில் தவறான ஒரு புரிதலின் பேரில் ஒரு சிலர் இதை ஏற்றுகிறார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. ஆகவே எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய் இவைகளில் நாம் விளக்கேற்றலாம். மற்றபடி மற்ற எந்த காய்களிலும் ஏற்றக்கூடாது. இது சற்று விஷத்தன்மை உடையது. பொதுவாக மற்றவர்களை பைத்தியம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை செய்யக்கூடியது. அதே நேரத்தில் இந்த மருளூமத்தை என்பதுதான் வசிய மருந்துகளில் இடுமருந்து கொடுக்கக்கூடிய மருந்துகளில் இந்த விதைகளை கலப்பது உண்டு. ஆகவே இந்த பொதுவாக ஊமத்தையில் நீங்கள் கையாளாதீர்கள், அது விஷம் சார்ந்தது. அதனால்தான் அது ஊமத்தம். அதாவது அதை பயன்படுத்துபவர்கள், அதை தின்பவர்கள், அதை முகர்பவர்கள் பைத்திய நிலைக்கு ஆளாவார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த மருள் ஊமத்தை என்று சொல்லக்கூடிய இந்த ஊமத்தையை நாம் அதற்கு காப்பு கட்ட வேண்டும். அதாவது மஞ்சள் நூலால் காப்பு கட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமை காலையில் அதற்குண்டான மந்திரமான ஓம் தேவா வருக வருக, ஓம் தேவா வருக வருக என்று இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 உருக்களாது நாம் கூறி அந்த மருளூமத்தை செடியை நாம் அந்த ஆணிவேர் அறுபடாமல் பிடுங்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு அந்த ஆணிவேரை மட்டும், அந்த வேரினை மட்டும் நாம் எடுத்து அதை கல்வத்தில் இட்டு கருக்கி கொள்ள வேண்டும். அது ஒரு சட்டியில் இட்டு நன்றாக கற்பூரம் வைத்து கருக்கி எடுத்துக்கொண்டு அந்த கருக்கியதில் பன்னீர் விட்டு குழைத்து நாம் நெற்றியில் திலகமாக தீட்டிக்கொண்டு எந்த தெய்வத்தை நாம் தினந்தோறும் வழிபாடு செய்கிறோமோ, அதாவது நம்முடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அது சிவன், பார்வதி, முருகன், விநாயகர், எந்த தெய்வங்களாக இருந்தாலும், அல்லது தேவதைகள் என்று சொல்லக்கூடிய வராகி, மோகினி, நீங்கள் எந்த தெய்வங்களை வணங்குகிறீர்களோ அந்த தெய்வங்களை நீங்கள் முறைப்படி நீங்கள் வணங்கும் பொழுது இந்த திலகத்தை தீட்டிக்கொண்டு வணங்கினால், அதாவது மிக எளிதில் மோகனப்படும். அதாவது எந்த தெய்வத்தை நீங்கள் குறித்து நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த தெய்வமானது மிக விரைவாக உங்களுக்கு வசியப்பட்டு உங்களுடைய கோரிக்கைகள் மிக மிக சொற்ப நாட்களிலேயே உங்களுக்கு நிறைவேற்றப்படும். அந்த அளவிற்கு அந்த தெய்வங்கள் தேவதைகள் நம்முடனே எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த மருளூமத்தையினுடைய இந்த வசிய திலகம் நமக்கு கொடுக்கும். ஆகவே இந்த மருளூமத்தை வேரை நாம் முறைப்படி காப்பு கட்டி நான் சொன்ன ஓம் தேவா வருக வருக என்று அந்த மந்திரத்தை 108 முறை உரு கொடுத்து அதற்கு காப்பு கட்டி ஆணிவர் அறுபடாமல் பிடுங்கி எடுத்து அதை கற்பூரம் வைத்து கருக்கி பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியில் திலகமாக தீட்டிக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றில் அந்த கற்பூரம் வைத்து அந்த வேரை கருக்கி அதனுடன் புனுகு, ஜவ்வாது, கோரோசனம், குங்குமப்பூ இவைகளில் ஒரு ஒரு கிராம் கலந்து நன்றாக அதை குழைத்து மை போன்று நீங்கள் திலகமாகவும் அல்லது கண் இமைகளில் புருவங்களில் இரண்டு புருவங்களிலும் தீட்டுக்கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் தினந்தோறும் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் தெய்வங்களை வேண்டுமானாலும் நீங்கள் வழிபாடு செய்தீர்களானால் உங்களுடைய கோரிக்கை மிக குறைந்த 21 நாட்களிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்படும். நீங்கள் தொடர்ந்தும் நாம் எந்த ஒரு வழிபாட்டையும் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணம், எந்த தடைகளாக இருந்தாலும், வீடு, வாகனம், எந்த தேவையை கருதி நாம் வழிபாடு செய்கிறோமோ அந்த தேவைகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். இந்த மருளூமத்தை என்பது தெய்வங்களை மோகிக்கக்கூடியது. ஆகவே எந்த தெய்வங்களாக இருந்தாலும் நம்மை மோகித்து வந்து நமக்கு அருளை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான முறைதான் இந்த முறை. ஆகவே இதை நிச்சயம் நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.